இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மாடர்ன் ட்ரெஸ்ல மூன்று முடிச்சு serial நடிகையோட புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. தமிழ் சின்னத்திரையில விஜய் டிவியில ஒளிபரப்பான தமிழும் சரஸ்வதியும் serial மூலமா பிரபலமானவங்க தர்ஷ்னா. அதுக்கப்புறம் சன் டிவியில பூவா தலையா அப்படின்ற சீரியல்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. தற்பொழுது திரும்பவும் சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வர மூன்று முடிச்சு சீரியல்ல வில்லி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருந்துட்டு வர இவங்க அவ்வப்பொழுது கவர்ச்சி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருவாங்க. அந்த வகையில தற்பொழுது ஸ்டைலான மாடர்ன் ட்ரெஸ் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களோட மனசை கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் இப்போ இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.